எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து செய்ய போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வாழைக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். யாராவது என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஒரு ஸ்பூனும் வெந்தயம் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. நான் வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் செய்கிறேன். எந்த வித எக்ஸ்ட்ரா மசாலாலாம் எதுவுமே நான் சேர்க்கலை. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 வெங்காயம் மீடியம் சைஸ் இருக்க வெங்காயத்தை எடுத்துருக்கேங்க. எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை நல்லா அதை எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இது நல்லா அது வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கும் போது நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஓரளவுக்கு நமக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நீங்கள் நல்லா வதக்கும் போது சீக்கிரமாகவே இன்னும் நல்லா அது வெங்காயம் நல்லா வதங்கி வரும். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுப்பை மீடியமில் வச்சுக்கிறேங்க. ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கன்னா நமக்கு வெங்காயம் தீஞ்சு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதையும் நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் பாதியாகவே போட்டுக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவையான நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா அது எல்லாம் ஒன்று சேர நல்லா அது கலந்து வரட்டும். ஏன்னா நமக்கு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வதக்கும் போது அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக புளி எடுத்து நான் ஊற வச்சுக்கிறேங்க. புளின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன சைஸான உருண்டையை எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன ஒரு கோலி குண்டு சைஸுக்கு நான் புளி எடுத்திருக்கேங்க. இதை நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்படின்னு நான் கரைச்சி அப்படி நம்ம ஊற்றிட போகிறோம். இதுக்கு தேவையான மிளகாத்தூள் நான் சேர்க்குறேன். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க. மிளகா தனியாக ரெண்டுமே சம அளவு போட்டு அரைச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அது எண்ணெயிலே நல்லா அது வதங்கட்டும். இது எண்ணெயில் இதுமாதிரி வதங்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா நல்லா கலர் கொடுக்குங்க. நமக்கு குழம்பு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பெங்களூர் தக்காளி. நீங்கள் நாட்டு தக்காளி சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். இது பெங்களூர் தக்காளி. நான் இதை கொஞ்சம் நான் வந்து நல்லா ஒரு நசுக்கி நசுக்கி நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா புழிஞ்சு விட்டு புழிஞ்சு விட்டு இதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சீக்கிரமாக வதங்கிடும். நீங்கள் வந்து இல்லைன்னா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கூட நீங்கள் போடலாம். அது பார்த்திங்கன்னா ரொம்ப நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்கன்னா நமக்கு அந்த வதங்கும் போது வர அந்த டேஸ்ட்டு கிடைக்காதுன்றதுனால நான் வந்து கையிலேயே வந்து நல்லா அதை நசுக்கிட்டு நான் போடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். நம்ம மூடி வைக்கும் போது என்ன ஆகும்னா சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்ம மூடி எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி நமக்கு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நம்ம இப்படியே சேர்க்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா நல்லா ஒரு வாசனை இருக்கும். நீங்கள் லாஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இப்போ சேர்க்கும் போது நல்லாவும் அந்த கொத்தமல்லியோட சாரெலாம் நல்லா இறங்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் சேர்த்து நல்லா நான் வந்து நல்லா வதக்கிக்கிறேன். வதக்கிக்கிட்டு நான் இப்போ வந்து வாழைக்காய் சேர்க்க போகிறேங்க. வாழைக்காய் பார்த்திங்கன்னா வந்து ஒரு வாழைக்காய் நான் பாதி தான் எடுத்திருந்தேன். பாதி நான் வந்து இந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சைஸ் கொஞ்சம் பெருசாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதை வந்து நல்லா அந்த மசாலாவில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம இதில் இப்போ வந்து புளி தண்ணி நம்ம ஊற்ற போகிறோங்க. நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதை நம்ம ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணியை நான் சேர்த்துக்கிறேங்க. நான் பார்த்திங்கன்னா அந்த கோலி குரூப் சைன்ஸ்க்கு நான் வந்து புளியை எடுத்தேன் இல்லையா, அதுதான் நான் வந்து கரைச்சி சேர்த்துக்கிறேன். நான் இதில் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கிறேங்க. கரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம காய் ஒன்று காய் வெந்ததும் புளி ஊற்றணும். அப்படி இல்லைன்னா காய் வேகிறதுக்கு முன்னாடி புளி ஊற்றி நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வைக்கணும். அப்போ நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நமக்கு நல்லா எல்லாம் பச்சை வாசனைலாம் போய் நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வரும். நம்ம மூடி வச்சிடலாம். இது கொதிச்சதும் நான் வந்து சிம் பண்ணிடுறேங்க. சிம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. ஏன்னா வாழைக்காய் சீக்கிரம் வெந்துடும். அந்த பச்சை வாசனைலாம் போய் அந்த தண்ணி பதத்தெல்லாம் போயிட்டு நமக்கு ஒரு திக்கான ஒரு காரக்குழம்புக்கு ஒரு பக்குவத்துக்கு வந்துடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க வாழைக்காய் போட்டு செய்யும் போது. இதில் நீங்கள் வந்து சேப்பங்கிழங்கு கூட போடலாம். வேக வச்சுட்டு சேப்பங்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகுத்தூளும் கறி லீவ்ஸும் சேர்த்துட்டு நம்ம கலந்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு வாழைக்காய் காரக்குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனல்லையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். நிறைய நான் cooking videos போட்டிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட் சேனல் பார்த்திங்கன்னா நான் வந்து குக்கிங் டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அதையும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய சேனலோட ஃபஸ்ட் சேனலோட லிங்க்கை நான் கொடுக்குறேன். லாஸ்ட்டாக நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேங்க. நமக்கு இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்து இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.